இன்ற வாரம் நாம் பார்த்த வரலாறு, யார் வரலாறு பார்த்தோங்க? மூன்று பகுதிகளாக பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். மெய்வழி தவக்குடி அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு பார்த்துட்டு வரோம் அல்லவா? அதில் ஒரு 3 செஷன் பார்த்துருக்கோம். தொடர்ந்து இன்னைக்கு பார்ப்போங்க. இந்த பகுதி வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? குற்றம் சாட்ட 20/1/1972 இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நிறைய பகுதி பார்த்துக்கிட்டே வந்தோம். ஜஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக மீண்டும் சொல்கிறேன். உள்ளம் கவர் கல்வன், அதுக்கு அடுத்தது உண்டது மலமோ, கண்ணாடிக்குள் கண்ட அதிசயம், களி சங்காரம், மனப்பேயை விரட்ட, அப்புறம் ஜீவப்பிரகாசம், அவங்க கண்ட அந்த ஜீவப்பிரயாண அதிசயத்தில் சொல்கிறாங்க. மறுபிறப்பு அருளிய தெய்வம், பேச வைத்த தெய்வம், ஊட்டிய அமுதில் காட்டிய கருணை, எங்கே ஸ்வர்க்கம், ஆண்டு சென்றும் நீண்ட கடிகாரம், எங்கள் தங்கம் எங்கே போகும், கொக்காணி காட்டியது, பூசா நாவினன், ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், பேச வைத்தால் பேசுவேன், திருமுஷ்ணத்தில் ஆண்டவர்கள், தோப்பு இளநீர் ஜெயிப்பு ஜெயிப்பாயிற்று, ஆயுள் நீண்ட அதிசயம், பொய்யரை பிடிக்க பொய் வேஷம் போட வேண்டும், நீ தீ வந்து விளையாடியது 4/6/1967, நகர்வலம், கோயில் காளை, கஜராஜ் 18/7/1969. அதுக்கப்புறம் குற்றம் சாட்ட, இது 20/1/1972. இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைவு பண்ணிக்கலாம் நாம முழுசா. வெள்ளி விமானம் சாலையில் பிச்சாண்டார் திருவிழா, அதாவது பிச்சையாண்டவர் திருக்கோல காட்சி எப்படி நடக்கும்? ஆலயத்தின் முன் உள்ள மைதானத்தில் வரிசை வரிசையாக அனந்தாதி தேவர்கள் தங்கள் குடும்பத்தாருடன் நிற்பர். படைப்பதற்கு தங்கள் முன் ஒரு பெரிய வாழை இலையை போட்டு அதில் அரிசி, பருப்பு, காய்கனி, தேங்காய் முதலிய சமையலுக்கு வேண்டிய பொருட்கள் யாவும் வரிசையாக அழகாக வைத்திருப்பர். ஆண்டவர்கள் அரசரை போல அலங்கார தோற்றத்தில் இருப்பார்கள். முழுக்கால் சட்டை, பளபளக்கும் சட்டை, மார்பில் ஆபரணங்கள், தலையில் கிரீடம் ஆகியவை அணிந்திருப்பார்கள். பாடுவோர் பிச்சைக்கு வாராரே என்ற பாடல் பாடிக்கொண்டு ஆண்டவர்களை தொடர்ந்து வருவார்கள். இலையில் இருந்த பொருட்களை அதற்கென நியமிக்கப்பட்டவர்கள் கூட்டமாக வந்து தனித்தனியே எடுத்துச் செல்வார்கள். முதன்முறையாக யான் இந்த விழாவில் கலந்து கொண்ட போது வெள்ளி கிண்ணத்திலிருந்து விபூதி எடுத்துக் கொடுக்க அதை கை நீட்டி பெற்றதும் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தேன். ஆண்டவர்கள் குறிப்பாக ஜாடை காட்டியதும் வாயில் போட்டுக்கொண்டேன். 1972ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் நடைபெற வேண்டிய பிச்சையாண்டவர் திருவிழாவிற்கு தேவபிரான் நடந்து செல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தோம்.
வெள்ளியால் விமானம் செய்து அதில் ஆண்டவர்களை கொண்டு செல்ல திட்டமிட்டோம். திருவிழாவிற்கு முதல் நாள் திரளாக கூடியிருந்த மக்களிடம் யான் முத்தி பேருரை ஆற்றினேன். வெள்ளி விமானம் செய்ய காணிக்கையாக சில பெண்கள் தங்கள் நகைகளை கழட்டி தந்தார்கள். சிலர் தங்களிடமிருந்த வெள்ளி பாத்திரங்களை கொண்டு வந்து அளித்தார்கள். சிலர் காணிக்கையாக தங்களால் இயன்றதை கொடுத்தார்கள். அதை கொண்டு வைரத்தால் உடுக்கை சன்னதம் செய்ய முடிவெடுத்தோம். வைரம் வாங்குவது பற்றி மெய்வழி வாழைவாரதி ஆனந்தரை கலந்து பேசி அவருடன் யானும் மெய்வழி வரதராஜானந்தரும் ராயவரம் சென்று ஒரு செட்டியாரிடம் உள்ள வைரத்தை வாங்கி வந்தோம். உடுக்கை செய்யும் பொறுப்பை மெய்வழி பாண்டி ஆனந்தரிடம் ஒப்படைத்தோம். யான் அதை உடனிருந்து கண்காணிக்க வேண்டும் என ஆண்டவர்கள் உத்தரவிட்டார்கள். அடுத்து வந்த கார்த்திகை திருவிழாவின் போது 19/11/1972 வைர உடுக்கை ஆபரணத்தை தேவபிரானுக்கு சமர்ப்பணம் செய்தோம். இதில் எனது பெருமைக்குரிய உண்மைகளை கூறினால் அகந்தையாகும் என விவரிக்க விரும்பவில்லை. ஜீவப்பிரயாண உபதேசம். என் தூளத் தந்தையாகிய துரைசாமி படையாட்சி யான் மெய்வழியில் சேர்ந்ததை ஆட்சேபித்து அதிருப்தியாகவே பேசிக் கொண்டிருந்தார். மெய்வழி ஆண்டவர்கள் திருமுஷ்ணம் வந்து தங்கிய போது அவர்களை தரிசிக்க வந்து வணங்கிய போது அவரை ஆண்டவர்களிடம் அறிமுகம் செய்து வைத்தேன். அவர் ஆண்டவர்களிடம், நான் தெய்வ பக்தியோடு இருக்கிறேன், ஆனால் எனக்கு முத்தி கிடைக்காது என்று என் மகன் கூறுகிறான் என்றார். யான் அப்போது நிச்சயமாக இல்லை என கூறியதும் ஆண்டவர்கள் என்னை வன்மையாக கண்டித்து, நீ யார் அதை கூற என்று கூறிய பின் அவரை பார்த்து, நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள் என கேட்டார்கள். எனக்கு சிவபதம் கிடைக்கும் என உறுதியாக நம்புகிறேன் என கூறினார். அதற்கு ஆண்டவர்கள், நல்லது, அவ்வாறே கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். இதனால் அவருக்கு நம் தெய்வம் அவர்களை பற்றி நம்பிக்கை உண்டாயிற்று. அடுத்து வந்த பங்குனி திருவிழாவை காண மெய்வழி ஜெகநாதன் பிள்ளையுடன் சாலையம்பதி வந்தார். அங்கிருந்த செயல்களைக் கண்டு ஆண்டவர்களை வேண்டி சபையில் சேர்ந்து காஷாயமும் பெற்றுக்கொண்டார். திருமுஷ்ணம் சென்றவர் நெடுநாள் சாலைக்கு வரவில்லை. ஒரு நாள் அவரிடமிருந்து ஆண்டவர்களுக்கென ஒரு கடிதம் வந்தது. அதை மெய்வழி நட்சத்திரானந்தர் ஆண்டவரிடம் படித்து காட்டினார். நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுகிறேன், இறுதி காலம் நெருங்கிவிட்டதாக தோன்றுகிறது. என் ஒரே மகன் தங்களிடம் இருப்பதால் அவனுக்கு புத்தி சொல்லி இங்கு அனுப்பி வைக்கும்படி பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன் என்று எழுதியிருந்தார். இதை படிக்க கேட்ட ஆண்டவர்கள் என்னை அழைத்து, நீ போய் அவரை இங்கு அழைத்து வா என உத்தரவிட்டார்கள். அவர் முரட்டு குணமுடையவர், இங்கு வரமாட்டார் தெய்வமே என்றேன். நான் அழைத்து வர சொன்னதாக கூறவும் என்றார்கள். 2 நாளில் கொடிவிழா இருப்பதால் அது முடிந்த பின் செல்வதாக கூறினேன். இப்போதே புறப்பட வேண்டும் என உத்தரவாயிற்று. திருமுஷ்ணம் வந்து என் தந்தையிடம் ஆண்டவர்கள் அழைத்து வரச் சொன்னதாக கூறினேன். சிறிதும் தயக்கமின்றி சாலைக்கு வர சம்மதித்தார். எனக்கு எதிர்பாராத மகிழ்ச்சி. காரில் சாலை அழைத்து வந்தேன். மிக மோசமான உடல்நிலையில் இருந்தவர் உடல்நலம் பெற்று மேலும் வாழ்ந்தார். அடுத்து வந்த பிச்சையாண்டவர் திருவிழாவின் போது காட்சிகளையெல்லாம் காணும்படி போஸ்ட் ஆபீஸுக்கு எதிரில் அவரை அமர்த்தியிருந்தேன். அதிலிருந்து ஆண்டவர்களை தவிர வேறு நினைவின்றி இருந்தார். ஒரு நாள் அடக்கமாக கூடிய நிலையில் இருந்தார். ஆண்டவர்களிடம் தெரிவித்தேன். குவளையில் தண்ணீர் எடுத்து அதை புனித அமுத தீர்த்தமாக்கி என்னிடம் கொடுக்கச் சொன்னார்கள். அதை அருந்த கொடுத்த போது உபதேசம் ஆகாதவர் உபதேச நிகழ்ச்சிகளை பேசியது பெரிய அதிசயமாக இருந்தது. அவர் அடக்கமானார்.
குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதட்டு தான் முந்துரும். திருக்குறள் 1023. தன்னை சேர்ந்தவர்களையும் ஈடேற்ற வேணுமென்று முயல்பவருக்கு தெய்வம் வரிந்து கட்டிக்கொண்டு பரிந்து வந்து உதவி செய்வார்கள் என்பதே இதன் பொருள். அதுக்கு அடுத்தது பெண் பார்க்கும் படலம். தெய்வக்குமாரர்கள் இருவருக்கும் திருமணம் செய்வதென முடிவாயிற்று. நிர்வாக சபை கூடி யார் யாரை பெண் கேட்பதென பட்டியல் தயார் செய்தோம். ஆண்டவர்கள் சித்தப்படி பெண் பார்க்கும் பொறுப்பை யான் ஏற்றுக்கொண்டேன். எனக்கு துணையாக மெய்வழி நாராயணசாமி ஆனந்தரை ஆக்கிக் கொண்டேன். சென்னை, ஆற்காடு, வேலூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் ஆகிய நகரங்களுக்கு சென்றோம். இதன் முழு விவரங்களை இங்கே எழுத முடியாது. மூத்தவர் சாலை யுகவானுக்கு பெண் பார்த்த பெண்களை பற்றி ஆண்டவரிடம் தனியாக திருமாளிகையில் விளக்கி கூறினேன். அவர்கள் மனம் சலித்து சற்று யோசித்த பின் அருளியதாவது: நீ சொல்லுவது எனக்கு திருப்தி இல்லை. திருமண வயதில் இப்போது உனக்கு ஒரு மகள் இருந்தால் அதைத்தான் ஏற்பேன். இல்லை என்பதால் மேலும் பொறுத்து பார்க்கவும் என உத்தரவாயிற்று. கரூரில் ஆசிரியையாக பணியாற்றி வந்த மெய்வழி புலந்திரானந்தரின் மகள் சாலை கல்யாணியை புதுக்கோட்டைக்கு மாற்ற மெய்வழி முனுசாமி ஆனந்தரை கேட்டுக்கொண்டேன். உத்தரவாயிற்று. கல்யாணி புதுக்கோட்டையில் வேலையேற்க ஆண்டவர்கள் ஆசீர்வாதம் பெற திருமாளிகைக்கு சென்ற போது பெரிய நாச்சியார் கல்யாணியை உற்று கவனித்துக் கொண்டார்கள். ஆண்டவரிடம் மெய்வழி புலந்தர ஆனந்தரின் மகளையே நம் யுகவானுக்கு முடிக்கலாம் என்று பரிந்துரைத்தார்கள். கல்யாணியை உள்ளே அணைத்து கவனித்து பார்த்த பின் ஆசீர்வதித்து அனுப்பிய பிறகு கல்யாணியின் தாயார் மெய்வழி கமலானந்தகியை அழைத்து வரச் செய்து குடும்ப விவரங்களை விசாரித்து அறிந்து கொண்டார்கள். அன்று மாலை திருச்சியிலிருந்து திரும்பிய மெய்வழி புலந்தரானந்தர் திருமாளிகைக்கு அழைக்கப்பட்டார். ஆண்டவர்கள் அவரிடம், உன் மகள் கல்யாணியை என் மகன் யுகவானுக்கு வேணும் என்றார்கள். தெய்வமே அவளை முன்பே உங்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பித்து விட்டேன் என்பதை விவரமாக கூறி ஆண்டவர்களின் சித்தம் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதாக பணிந்துரைத்தார். அவ்வாறே ஆண்டவர்கள் முடிவு செய்தார்கள். நிர்வாகஸ்தர்கள் கூடி பேசி மெய்வழி ஜனகஜனானந்தர் மகள் சாலை சித்ராவை மெய்வழி சாலை வர்க்கவானுக்கு என பரிந்துரைத்து ஆண்டவர்கள் உத்தரவு பெற்றோம். 2/8/1973 நிச்சய முகூர்த்த விழா சிறப்பாக நிறைவேறியது. திருக்குமாரர்கள் திருமணம். நிர்வாகஸ்தர்கள் கூடி திருமண திட்டம் வகுத்தோம். எங்கள் ஆடம்பர ஆர்ப்பாட்ட திட்டங்களை ஆண்டவர்கள் ஏற்கவில்லை. 3/9/1973 திருமண திருமுகம் அச்சாகி அனைவருக்கும் அனுப்பினோம். மெய்வழி அரசாட்சி அனந்தரையும் என்னையும் அழைத்து புத்தாடைகள் வாங்கி வர பணம் கொடுத்தார்கள். பெரிய நாச்சியாரையும் திருக்குமாரர்களையும் திருச்சி அழைத்துச் சென்று தேவையானவைகளை வாங்கி வந்தோம். அவைகளை பெரியம்மா ஆண்டவரிடம் எடுத்து காட்டினார்கள். திருமண பட்டுச்சேலை இரண்டையும் விலை என்ன என்று விசாரித்தார்கள். ஒவ்வொன்றும் 1000 ரூபாய் என்பதை கேட்டதும் ஆண்டவர்கள் கோபமடைந்து பெரியம்மாவை திட்டியதெல்லாம் இதில் எழுத முடியாது. மெய்வழி அரசாட்சி ஆனந்தரும் திட்டு வாங்கினார். யான் தப்பித்தேன். ஆண்டவர்களின் குமாரர்களின் திருமணத்தோடு வேறு 18 தம்பதிகளின் திருமணங்களும் சேர்ந்து கொண்டன. இது திருக்குமாரர்கள் திருமண கோலம், அந்த காலத்தில் எடுத்த படம். மெய்வழி சாலை யுகவான், மெய்வழி கல்யாணி, மெய்வழி சாலை வர்க்கவான், மெய்வழி சித்ரா. அனந்தாதி தேவர்களும் ஏனைய முக்கியமானவர்கள் பலரும் திரண்டு வந்திருந்தனர். தேவபிரான் திருமணத்தை நடத்தி வைத்து புதுமண தம்பதிகட்கும் மற்றும் எல்லோருக்கும் இச்சாபத்திய நோன்பு எடுத்து வைத்தார்கள். கல்யாணம் செய்து சன்னியாசியாக்கி வைத்த அவர்களின் திருவுள்ளத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. திருமண வைபவத்தினை விரிவாக எழுதினால் ஒரு பெரும் நூலாகும்.
அதுக்கு அடுத்து கழுத்தில் பாம்பு. தெய்வகுமாரர்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்த மூன்றாம் நாள் இளைய நாச்சியார் ஆண்டவர்கள் முன் சென்று வணங்கினார்கள். ஆண்டவர்கள் அவர்களை பார்த்து, உன் கழுத்தில் பாம்பு பாம்பு என்றதும் நாச்சியார் பதறிப்போய் கழுத்தில் இருந்ததை எடுத்தெறிந்து சேலையை உதறினார்கள். ஆண்டவர்கள் சிரித்துக்கொண்டே, உன் கழுத்தில் இருந்த தங்கச் சரட்டைத்தான் அப்படி சொன்னேன். நீ அதை நகை என்று எண்ணி ஆசையாக அணிகிறாய். ஆனால் எனக்கோ பாம்பை பார்ப்பது போல் இருக்கிறது என்றார்கள். தம்பதிகளுக்கு பொன்னும் பொருளும் தங்க ஆபரணங்களும் அனந்தாதி தேவர்கள் நிறைய சமர்ப்பித்தார்கள். அவைகளை யானும் மெய்வழி வரதராஜனரும் கணக்கிட்டு எழுதி ஆண்டவர்களிடம் ஒப்படைத்தோம். அதில் எதையும் மணமக்களுக்கு அவர்கள் தராமல் வாங்கி வைத்துக் கொண்டார்கள். அதில் ஒரு தங்கச்சரட்டை இளையநாச்சியார் எடுத்து அணிந்திருந்தார்கள். அதைத்தான் பாம்பு என்று சொல்லி பயமுறுத்தி வாங்கி வைத்துக் கொண்டார்கள். அது பற்றி ஆண்டவர்கள் மேலும் அருளி செய்ததாவது: அனந்தாதி தேவர்களுக்கு யான் அளித்த அழியா நிதியாகிய அருளமுதை உத்தேசித்தே நன்றிக்கடனாக இவைகளை வழங்கினார்கள். எம் தந்தை தணிகை மணிப்பிரான் எமக்கு அளித்த ஞானத்தை மூலதனமாக வைத்தே இந்த சபையை வளர்த்தோம். யாம் அவர்களின் கருவியாக இருந்தோமேயன்றி காரணம் அல்ல. ஆகையால் இந்த செல்வம் அனைத்தும் அவர்கட்கே சொந்தம். எமக்கோ குடும்பத்தார்க்கோ எவ்வித உரிமையும் இல்லை என விளக்கமாக கூறி அருளினார்கள். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு. அறநெறியை விரும்பி அழிநிதியை விரும்பாத அறிவுடையோரை எல்லா செல்வமும் தேடி வந்தடையும். தேடி வரும் செல்வம் திருவருளாம் சொல்வன்மை நாடி வரும் வெக்காதவர்க்கு. காலையில் உபதேச சபை 16/9/1973 பிரம்மோபதேச தீட்சா சபை நடந்தது. அதில் மெய்வழி முருகமலை அனந்தர், மெய்வழி பாலாமணி அனந்தகி, மெய்வழி கல்யாணி, மெய்வழி சித்ரா, மெய்வழி சாலை செங்கோல் ஆகியவர்கட்கென்றே சிறப்பாக நடந்தேறியது. இதுகாரும் நள்ளிரவில்தான் உபதேச சபை வழக்கமாக நடந்து வந்தது. இம்முறை காலை வேளையில் திருமாளிகையில் நடந்தது. மலை மாலை. மெய்வழி முருகமலை அனந்தர் சாலையம்பதி வரும்பொழுதெல்லாம் விதவிதமான சிறப்பான மாலை கொண்டு வந்து ஆண்டவர்களுக்கு அணிவித்து வணங்குவார். ஒரு சமயம் ரூபாய் 3000த்திற்கு நவரத்தின மாலை வாங்கி வந்தார். காரியதரிசி அதை பரிசோதித்து பார்த்த பின் இதற்கு பதிலாக காணிக்கையே சமர்ப்பணம் செய்யுங்கள் என கூறினார். அதற்கு ஆண்டவர்கள் அவன் ஆர்வமாக வாங்கி வந்தது எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என கூறி ஏற்றுக்கொண்டார்கள். ஜவ்வாது மாலை, சம்பங்கி மாலை, சந்தன மாலை, செண்பகப்பூ மாலை, நார் மாலை, பட்டுப்பூ மாலை, நெற்கதிர் மாலை, இப்படி விதவித மாலை ஒவ்வொரு சமயமும் நீண்டு கொண்டே சென்றது. 26/2/1974 அன்று ஆண்டவர்கள் மலையை பார்த்து இந்த மாலை படையலை இத்தோடு நிறுத்து என உத்தரவிட்டார்கள். இரவார் இறப்பார்க்கொன்று ஈவர் கரவாது கை செய்து உன் மாலையவர். திருக்குறள். அடுத்தது இணக்கமே முக்கியம். யானும் சில பிறவியர்களும் சென்னையில் இருந்த மெய்வழி முருகமலை அனந்தர் வீட்டிற்கு சென்றோம். அன்று 4/2/1974. சாலையில் பொங்கல் விழாவை படம் எடுத்த செய்தி படம் ஸ்டார் டாக்கீஸில் காட்டப்படுவதாக கேள்வியுற்று அதை பார்க்க சென்றோம். செய்தி படம் மாத்திரம் பார்க்க வேண்டும் என்று கூறியதற்கு டிக்கெட் எடுக்க தேவையில்லை என தியேட்டர் மேனேஜர் கூறினார்.
இனாமாக பார்க்க மாட்டோம் என மலை கூறினார். அப்படியானால் கதை காட்சியை கொஞ்சமாவது பார்க்க வேண்டும் என்று மேனேஜர் கூறினார். சரி என சம்மதித்து மலை டிக்கெட் எடுத்தார். இது விஷயமாக எனக்கும் மலைக்கும் வாக்குவாதம் நடந்தது. சாலைக்கு வந்த பிறகு இது பற்றி ஒரு அனந்தர் நடந்ததை ஆண்டவரிடம் கூறினார். ஆண்டவர்கள் கோபமாக என்னை பார்த்து எழுந்திரு என உத்தரவிட எழுந்து நின்றேன். அப்போது ஆண்டவர்கள், நேசத்தையும் இணக்கத்தையும் உண்டாக்கவே வணக்கம், வழிபாடு முதலிய சட்டங்களை ஏற்படுத்தி அதில் பழக்கி வருகிறோம். நேசத்தையும் இணக்கத்தையும் உண்டாக்கவே வணக்கம், வழிபாடு முதலிய சட்டங்களை ஏற்படுத்தி அதில் பழக்கி வருகிறோம். ஒரு பிறவியருடன் செல்லும் போது அவருடன் இணங்கி போக வேண்டுமே அன்றி சட்டத்தையும் நியாயத்தையும் கூறி சச்சரவு செய்யக்கூடாது. பழகினவர்கள் புதியவருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டருளினார்கள். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். திருக்குறள். அடுத்தது யானை தந்தம். 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி மெய்வழிச்சாலையில் பிறவாநாட் பிறப்பு திருவிழா நடைபெற்றது. மெய்வழி முருகமலையானந்தர் ஆண்டவர்களுக்கு யானை தந்தத்தில் சித்திரங்கள் செதுக்கி செங்கோல் கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்தார். அப்போது ஆண்டவர்கள் அருளியதாவது: வைரம், தங்கம், தந்தம் இவைகளுள் எது மேன்மையானது? தங்கத்தை விட தந்தத்தை விட தங்கமே விலை உயர்ந்தது என்பதால் அதுவே மேன்மையானது என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஆனால் யாம் தந்தமே மேலானது என்கிறோம். தங்கம் உயிரற்ற மண்ணில் விளைந்தது. ஆனால் தந்தம் உயிருள்ள யானையின் தலையிலிருந்து முளைத்து வந்தது. உயிருள்ளதிலிருந்து விளைந்த தந்தம் உயிரற்று இருந்ததால் தான் அதில் அழகான உருவம் கொடுக்க முடிந்தது. இப்படி செதுக்கி அழகாக்கிய பின் அதன் கிரயம் கூடிவிட்டது. அதை போல நீங்களும் எம்மிடத்தில் அறிவற்றவர்கள் போல் இணக்கமாக இருந்தால்தான் மனித அறிவை மாற்றி தெய்வ மேன்மை கொடுக்க முடியும். அதாவது நீங்கள் தன்னறிவில் சாயாமல் எமது அறிவில் இணைந்து இணக்கமாக இருந்தால்தான் தெய்வீக எழிலை பெறுவீர்கள். சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாடூன்றுங் களிறு. உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்ட யானை தளராது மேலே செல்வது போல எத்தகைய இடையூறுகள் வந்தாலும் அதற்காக சோர்வடையாமல் இணக்கமாக இருப்பவர்கள்தான் உயர்ந்த சாயுச்சிய பதம் பெற முடியும். அதுக்கு அடுத்தது தாராளமாய் செலவழிக்க. அந்த காலத்தில் ஆண்டவர்களின் அன்புக்கு யான் நெருக்கமானவனாக இருந்தேன்.
பெரும்பாலான பணம் செலவு செய்யும் பொறுப்புகள் எனக்கு அளித்து வந்தார்கள். அப்போது சபையோரிடம் அவர்கள் உரைத்ததாவது: இறுக்கி சிக்கனமாக சுருக்கி செலவழித்து செய்ய வேண்டிய காரியமாக இருந்தால் அதை மெய்வழி கலைமகா ஆனந்தனிடம் விட வேண்டும். தாராளமாக செலவு செய்து எவ்வளவானாலும் பரவாயில்லை என்பதான முக்கியமான காரியத்தை சிறப்பாகவும் உறுதியாகவும் செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பை தவக்குடியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உரைத்தார்கள். இது நிகழ்ந்தது 21/5/1974. அப்போது எனக்கு நினைவுக்கு வந்த திருக்குறளாவது, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அதுக்கடுத்து சுத்தானந்த பாரதியார். திருச்சி கண்டாக்டர் அரங்கநாதனுடன் 22/8/1974 சுத்தானந்த பாரதி சாலை வந்து ஆண்டவர்களை தரிசனம் செய்து ஆண்டவர்களை பெரிதும் பாராட்டி புகழ்ந்துரைத்து தான் சாலையிலேயே தங்க அனுமதி வேண்டினார். உத்தரவாகவில்லை. அவர் எழுதியிருந்த கடிதமாவது: Suddhananda Bharathi, care of TV Aranganathan, Thillai Nagar, Tiruchirappalli, தேதி 28/8/1974. மெய்வழி ஆண்டவர்களின் திருவடியை போற்றி வணங்கி எழுதுவதாவது: என் கண் சிகிச்சை இங்கு நன்கு நடைபெற்றது. தங்கள் உருவும் திருவும் ஓகை அளித்தன. தங்கள் சாலை சாலவும் அமைதி அளித்தது. பல சமயத்தவரை ஒன்றாக்கி ஒரே அருட்குலமாக வாழச் செய்திருக்கும் தங்கள் தெய்வீக வல்லபத்தைக் கண்டு வியந்து போற்றுகின்றேன். உய்வழி காட்டி இந்த உலகெல்லாம் சேர்ந்து வாழ தெய்வத்தைக் காட்டி தூய சிந்தனை நீட்டி அன்பால் மெய்வழிச்சாலை நாட்டி வீடு பெற்று ஓங்கச் செய்த ஐயனே தொண்டு செய்யும் ஆண்டவனை அன்றி யாரோ? புசியென வந்தவர்க்கு பக்குவம் அறிந்து நாளும் புசியென அமுதந் தந்தாய் புகலடை புனிதர் தம்மை அசிபதாங் கடந்த சாந்த அருளினாலே கூட்டி வைத்தாய் திசை திசை நாட்டிலெல்லாம் திருப்புகழ் இசைப்பன் யானே மீண்டும் வருவேன். தத்துவமசி SD Suddhananda Bharathi என ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்க பார்த்தோம். தீவினை. மெய்வழிச்சாலையை சோதனை செய்ய சுங்க இலாக்காவுக்கு சென்ற புகாரின் அடிப்படையில் சுங்க இலாக்காவின் படை சாலைக்குள் நுழைந்தது. மெய்வழி ராமகிருஷ்ணானந்தர் மெய்வழி துலாயானந்தருக்கு வருட பூர்த்தி செய்த பின் ஆலய முகப்பில் அவருடன் யான் பேசிக் கொண்டிருந்தேன். 9 வேன்களில் சுங்கப்படையினர் வந்து சாலையை சூழ்ந்து கொண்டனர். காந்திமதிநாதன், தேவதாஸ், ஹிரேஷ் ஆகியோர் முக்கியமான அதிகாரிகள். வெளியில் யாரும் செல்ல முடியாதபடி சிப்பாய்கள் நிறுத்தப்பட்டனர். ஆண்டவர்களை காந்திமதிநாதன் விசாரித்துக் கொண்டிருந்தார். மெய்வழி தவக்குடியானந்தர் யார் என அதிகாரிகள் கேட்டு அவர்தான் முக்கியமானவர் என்று கூறி என்னை விசாரிக்க தேவதாஸ் நியமிக்கப்பட்டார். அவர் என்னை மாத்திரம் தனியே வயல் பக்கம் அழைத்துச் சென்றார். தன்னிடம் இருந்த ரிவால்வரை நீட்டியபடி என்னை நெடுநேரம் விசாரித்தார். நான் அஞ்சாமலும் தயங்காமலும் பதில் சொல்லிக் கொண்டு வந்தேன். என்னிடம் பேசியதில் ஏமாற்றம் அடைந்த பின் திருமாளிகைக்கு அழைத்து வந்தார். ஆண்டவரிடம் காந்திமதிநாதன் பேசிக் கொண்டிருந்ததாவது: ஆலயம் உங்களுடையது. ஆலயத்துக்காக எவ்வளவு தங்கம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அதன் கணக்கு விவரத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். நாங்களாக சோதனைக்கு வரவில்லை. உங்களில் ஒருவர் புகார் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கும் தங்க ஆபரணங்கள் பட்டியல் இதோ இருக்கிறது பாருங்கள். இந்த விவரங்கள் எங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கு வந்து பெரியோராகிய உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தமைக்காக எங்களை மன்னிக்க வேண்டும். கடமையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாங்கள் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய கருவிகள் தான் என்று கூறி ஆண்டவர்களை வணங்கி விடைபெற்று சென்றார். 18/9/1974 இது நடந்தது. கோரமாக வந்தவர்கள் ஆண்டவர்களை சந்தித்து பேசியதும் சாந்தமாக மாறினார்கள். இது நடந்த மறுநாள் யான் திருமாளிகைக்கு தனியே சென்று ஆண்டவர்களை சந்தித்து வணங்கி பாதத்தடியில் மண்டியிட்டு அமர்ந்து அழுகையும் ஆத்திரமும் பொங்க, தெய்வமே, நமக்குள் இருக்கும் துரோகிகளாகிய பகைவர்களை ஒழித்து கட்டுவதில் என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன், உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சினேன். அதற்கு ஆண்டவர்கள் இலங்கை புத்து, ஆத்திரப்படாதே, தீமை செய்தவனுக்கு தீமை அளிக்க நீதியை நியமித்திருக்கிறோம், அது ஓர் அணுவும் பிசகாது. தீயவனுக்கு தீங்கு செய்து அவன் பாவத்தை நீ பங்கு போட்டுக் கொள்ளக்கூடாது. நாம் நல்ல எண்ணத்துடன் அவனுக்கு நன்மையே செய்வோம். நமக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். பொறுமையாக இருந்து நடப்பதையெல்லாம் கவனித்துப்பார். அவனவன் தான் விரித்த வலையில் தானே மாட்டிக்கொள்வான் என்பதை உன் கண் கொண்டு நீயே பார்ப்பாய் என்று அருளினார்கள். 1974 கூறியது 1976 நடந்த சுங்க சோதனையில் தீங்கு செய்தவர்கள் தீங்கில் மாட்டிக்கொண்டதை தவிர்த்ததை கண்கூடாக கண்டோம். தீர்க்க தரிசனம். சங்கீதம் 37:1-5. எரிச்சலடையாதே, அநியாயம் செய்பவர்கள் மீது ஆத்திரப்படாதே, அவர்கள் புல்லை போல் சீக்கிரம் பொசுங்கி போவார்கள். விஷப்பூண்டில் பசுமை வாடிப்போகும். கர்த்தரையே நம்பி நன்மையே செய்வாயாக. மெய்ப்பலனை மேய்ந்து கொள்வதற்காகவே அவருடைய தேசத்தில் குடியிருக்கிறாய். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கவும், அவர் உன் வேண்டுதலின் நியாயமானவைகளை நிறைவேற்றி வைப்பார். நீ செயலாற்ற வேண்டிய வழியை அவரிடம் ஒப்படைத்து விடு. நியாயத்தை நடத்த வேண்டியது அவரே என்று நம்பிக்கையோடு இருக்கவும். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள். எரியார் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பெண் சென்று அடும். அடுத்தது சச்சிதானந்த அனுபோகம். எனையாண்ட மாதவத்து குரு கொண்டல் ஒரு நாள் மாலை 2 மணி அளவில் ஆலயத்தில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். யானும் மெய்வழி மார்க்க சகாய அனந்தரும் மாத்திரமே ஆண்டவர்கள் அருகில் இருந்தோம். முக்காலியிலிருந்த ஜீவமந்திர ஏட்டினை பிரித்து ஒரு பகுதியை காட்டி என்னை படிக்கும்படி பணித்தார்கள். எப்படி சத்தத்துடன் படிப்பதென அவர்களே படித்து காட்டினார்கள். அதன்படி வாசித்தேன். அண்ணல் அதை கண்மூடி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். முக்காலியிலிருந்த ஜீவமந்திர ஏட்டினை பிரித்து ஒரு பகுதியை காட்டி என்னை படிக்கும்படி பணித்தார்கள். எப்படி சத்தத்துடன் படிப்பதென அவர்களே படித்து காட்டினார்கள். அதன்படி வாசித்தேன். அண்ணல் அதை கண்மூடி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
கண் பார்க்க வாய் பாடியது என்னை அறியாமலேயே நிகழ்ந்தது. புலன்களின் உணர்வு அறவே அற்று போயிற்று. சுவாசமும் அறவே இல்லை. என் உயிர் ஒரு முத்தின் அளவில் என் உடலை விட்டு பிரிந்தது. அதே போல் தேவனிடத்திலிருந்து வந்த ஒன்றுடன் இணைந்து எங்கேயோ பறந்து செல்வதாக உணர்ந்தேன். முதலில் பூமியினுள் மூழ்கி செல்வது போன்றும் பிறகு ஆகாயத்தில் செல்வது போன்றும் உணர்ந்தேன். அந்த மகிழ்ச்சியின் அதிசயத்தை, ஆனந்த எக்களிப்பை இன்னதென கூற முடியாது. அந்த பேரின்ப உணர்வு மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இப்படி யுகங்கோடி காலம் ஓடியதாக தோன்றியது. இரவு பகலற்ற எல்லை திசையற்ற அனுபோகம். ஆண்டவர்கள் படிப்பதை நிறுத்து என்றார்கள். அந்த உணர்விலிருந்து விடுபட எனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் பிரிய வேண்டியதாயிற்று. ஆகாயத்திலிருந்து தலைகீழே வந்து தரையில் விழுந்தது போல இருந்தது. உடலில் உயிர் இருந்ததை உணர்ந்தேன். தேவபிரான் எழுந்து திருமாளிகைக்கு சென்றார்கள். யானும் மெய்வழி மார்க்க சகாய ஆனந்தரும் பேசிக்கொண்டோம். எனக்கு ஏற்பட்ட அற்புத உணர்வை அவரிடம் கூறினேன். அவரும் தான் அனுபவித்ததை என்னிடம் கூறி ஆச்சரியப்பட்டார். அந்த அதிசய அற்புத அதிமகோன்னத பேரானந்த எக்களிப்பை எடுத்துரைக்க வாசகம் இல்லை. என் பேரின்ப உலகை எட்டிப்பார் என்று ஆண்டவர்கள் எங்களுக்கு காட்டியது போல் இருந்தது. சில நொடி நேர அனுபவமே இப்படி இருக்குமானால் அதில் நிரந்தரமாக நிலைக்கும் போது எப்படி இருக்குமோ? அந்த அனுபவம் மீண்டும் இன்று வருமோ அல்லது நாளைக்கே வருமோ மற்றும் என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். திருவருட்பா. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. திருக்குறள். அவருடைய சரித சுருக்கமும் பார்த்துருவோங்க. மெய்வழி தவக்குடி ஆனந்தர் தென்னார்காடு மாவட்டத்தில் சேத்தியாத்தோப்பு என்ற கிராமத்தில் அருளானந்தர் உயர்நிலைப் பள்ளியையும் பல மாணவ விடுதிகளையும் அனாதை இல்லங்களையும் உருவாக்கி அப்பெரிய கல்வி ஸ்தாபனத்தின் நிர்வாக பொறுப்பையும் ஏற்று திறம்பட நடத்தி வந்தார். இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் தென்னார்காடு மாவட்டத்தின் சட்டசபை அங்கத்தினர்களின் சங்கத்திற்கு பொது காரியதர்சியாகவும் கதர் கிராம தொழில் இயக்கத்தின் மாநில தலைவர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தவர். சென்னை பச்சையப்பன் கல்லூரியின் மாணவராய் இருந்த காலத்திலேயே சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்திருந்தார். பின்னர் தேசிய இயக்கத்திலும் அரிஜன முன்னேற்ற இயக்கத்திலும் காந்திய சர்வோதய இயக்கத்திலும் தீவிரமாக ஈடுபட்டு சட்டை அணியாத கதர் வேட்டிக்காரராக தாடி வளர்த்து காட்சியளித்தார். பிரம்மோதய சாலை ஆண்டவரிடம் சரணடைந்து அவர்களால் ஆட்கொள்ள பெற்று மெய்வழி தவக்குடி ஆனந்தராக மறுபிறப்படைந்து மெய்வழி சபையின் ஜெய திருப்பணி காரியதரிசிகளில் ஒருவராகவும் திருப்பணியாற்றினார். தனது குருபெருமான் திருச்சந்நிதியில் உள்ளமுருக மெய்ப்பரவசத்தால் தெய்வகானம், மாளும் அணுவுக்கு மாளாமுன் ஒப்பாரி, ஞானத்துப்பால் முதலிய தலைப்புகளில் இவர் பாடிய செய்யுட்கள் அவர்தம் நூல்களில் வெளியிடப்பெற்றுள்ளன. மரண அவஸ்தை, மரணத்தின் இருவகை, மரணமிலா பெருவாழ்வு, மெய்வழி ஆண்டவர்களின் பிரம்ம வித்தை பெருஞ்செயல், மெய்ஞான செம்மல் மேல் கொண்ட காதலால் பெற்ற பேரின்ப சுபானுபவம், அனந்தர்கள் பெற்ற பெருவாழ்வு, உலக மக்களையும் அத்தகைய உயர்வாழ்வு பெற மெய்வழிக்கு விடுக்கும் அழைப்பு ஆகியன அவரது செய்யுட்களின் கரு.
மெய்வழிச்சபை அட்சரகலா ஜெய திருப்பணி மந்திரி மெய்வழி நட்சத்திரானந்தர் மெய்வழி தவக்குடி ஆனந்தரின் தெய்வகானம் நூல் அணிந்துரையில் அவரை குறித்து இவ்வாறு குறிப்பிடுகின்றார். எம் அன்புக்குரிய இளவல் மெய்வழி தவக்குடி ஆனந்தரின் பல பாடல்கள் பல சந்தர்ப்பங்களில் ஸ்ரீலஸ்ரீ மெய்வழி ஆண்டவர்கள் முன் படித்து காட்டி பேச பெற்றுள்ளன. அவர் மாலும் மனுவுக்கு மாலாமுன் ஒப்பாரி என்ற பாட்டை யாத்து தெய்வ சன்னிதானத்தில் படித்து காட்டிய போது தேவபிரான் யமபயம் கடத்தும் எந்திரம் என்ற பாடலை இறக்கி தந்தருளி இரண்டையும் சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிடும்படி உத்தரவிட்டு அருளினார்கள். இவரது பால்ய வயதில் உலக கல்வி வளர்ச்சி காரண கர்த்தாவாகவும் உலக வாழ்க்கையின் காப்பாளராகவும் இருந்த விருதாச்சலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அதாவது MLAவும் பிரபல வக்கீல் வழக்கறிஞருமான மெய்வழி நாராயணசாமி அனந்தர் BABL அவர்கள் தெய்வகானம் நூல் மதிப்புரையில் அவரை குறித்து இவ்வாறு குறிப்பிடுகின்றார். ராமமூர்த்தி நான் வளர்த்த பிள்ளை, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்றாங்கு தான் படிக்கும் போதே ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் பாடத்திலும் கட்டுரை, கவிதை, பேச்சுப் போட்டிகளிலும் முதற் பரிசுகளை வென்று குவிக்க தவறுவதில்லை. மூர்த்தி என்ற நாமத்திற்கேற்ப மூர்க்கத்தனமும் உண்டு, அது நியாயமாகவும் இருக்கும். 1946 கதர் சட்டை காங்கிரஸ் மந்திரி பள்ளி விழாவில் பரிசு வழங்கிய போது கருப்பு சட்டை, அதாவது தீக்கா சட்டை அணிந்து போய் பரிசு பெற்ற நிகழ்ச்சி அவரது துணிவுக்கும் புரட்சி மனப்போக்குக்கும் எடுத்துக்காட்டு. ஆனால் அப்போதைய தலைமை ஆசிரியர் தண்டனைக்கு ஆளானார். அவரே பின்னால் இவர் நடத்திய உயர்நிலை பள்ளிக்கு தலைமை ஆசிரியரானார். ஈவே ராமசாமி பெரியாருடன் நெருங்கி பழகிய இவர் வாழ்வில் பெற்றோரால் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. வடலூர் வள்ளற்பெருமானாரின் சன்மார்க்க சங்கத்தில் தீவிர ஈடுபாடு உண்டாயிற்று. சேத்தியாத்தோப்பில் உயர்நிலைப் பள்ளியையும் அதை சார்ந்த மாணவ மாணவியர் இல்லங்களையும் பெருமளவினர் பயனடையும்படி மாவட்டமே ஆச்சரியம் அடையும்படி நிர்வாகத்தை இன்றும் பலர் பாராட்டுவர். முன்னாள் முதலமைச்சராய் இருந்த OP Ramasamy Reddiar அதை பார்த்துவிட்டு என்னால் கூட எடுத்த எடுப்பில் இவ்வளவு அதிக மாணவர்களை சேர்க்க முடியவில்லையே என்று வியந்தார். குன்றக்குடி அடிகளார் இவரிடம் யோசனை கேட்க வேண்டியதாக இருந்தது. HD ராஜாவுக்கு பின் ராஜ்யசபையில் அங்கம் வகிக்க ஒரு அமைச்சர் அழைத்தும் ஏற்காமல் இன்னொருவரை சிபாரிசு செய்த தனித்தன்மை உடையவர். ஸ்ரீலஸ்ரீ மெய்வழி சாலை ஆண்டவர்கள் இவரை தடுத்து ஆட்கொண்டார்கள். என்னை பின்பற்றி மெய்வழியில் சேர்ந்த ராமு மெய்வழி தவக்குடி அனந்தர் என்னும் தீட்சா நாமத்திற்கு உரியவரானார். இவரை பின்பற்றி மெய்வழியில் சேர்ந்த பல பெரிய புள்ளிகள் ஆன்மலாபம் பெற்று மாற்றமடைந்தனர். மெய்வழி இயக்கத்திலும் முன்னணியில்தான் நின்றார். ஆண்டவர்கள் உத்தரவுக்கு இணங்க பள்ளி நிர்வாகத்தை துச்சமாய் எண்ணி தூக்கி எறிந்த துறவு எண்ணத்தை பாராட்ட வேண்டும். இவர் ஸ்ரீலஸ்ரீ சாலை ஆண்டவர்களின் வழக்கரமாய் இருந்து செல்லப்பிள்ளை என்றால் அது மிகையாகாது. குறிப்பு: இச்சுயசரிதம் மெய்வழி தவக்குடி அனந்தர் இயற்றிய திருக்குறளின் மெய்ப்பொருள் என்ற நூலிலிருந்து தொகுக்கப்பட்டதாகும். இரண்டாவது, மெய்வழி தவக்குடி அனந்தர் அவர்கள் 22/12/2008 இரவு 9 மணிக்கு பரிசுத்த ஜீவப்பிரயாணமாகி மறுநாள் 23/12/2008 மதியம் 12 மணிக்கு மெய்வழிச்சாலை பொன்னுரங்க தேவாலயத்திலிருந்து கொண்டு வரப்பெற்ற காஷாய தீர்த்தம் மருந்த கொடுத்து திருமுஷ்ணம் மெய்வழி அடக்கு ஸ்தலத்தில் மண்மறைவு செய்யப்பட்டார். அவங்களுடைய சரிதம்.